அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக மு க ஸ்டாலின் சிறுபிள்ளைத்தனமாக செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள ஆர் பி உதயகுமார், ஆளும் திமுக அரசு மக்களுக்கு அறிவித்த திட்டங்களுக்கெல்லாம் பட்டை நாமம் போட்டுவிட்டதாகவும் அரசியலே காழ்ப்புணர்ச்சியாக இருந்தால் தமிழ்நாட்டுக்கே சாபக்கேடு எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுகிற அரசு மக்களுக்கான அறிவித்த திட்டங்களுக்கு பட்டை நாமம் போட்டுவிட்டு அதை தோலுரித்து காட்டுகிற புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாரின் எழுச்சி பயணத்தை கண்டு நடுநடுங்கி போயிருப்பது இப்போது நமக்கு பட்டவர்த்தமாக அவர்களுடைய செயல் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஆகவே அரசியலிலே காழ்ப்புணர்ச்சிகள் இருக்கலாம், ஆனால் அரசியலே காழ்ப்புணர்ச்சியாக இருப்பது என்பது இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு.